மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரண நீ சொல்லம்மா. கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேக்குதம்மா தாய்.
என்ன பாட்டு பாட்டி விட்டான், ஒரே போடா
அடுத்த வரி என்னடா சூர்யா?
மரக்கடிச்சு விட்டானே.
மறந்துருச்சா?
நான் இப்பதான் சொன்னேன்,
நான் நல்லா கூட்டத்தை கொஞ்சம் தாமதப்படுத்தி சேர்த்து வச்சிருந்தேன். இந்த புடலங்காய் வந்து விரட்டி விட்டானே.
ஏ இப்பதான் சொன்னேன், நல்லா வாசிக்கிறான், சுழி சரியில்லைன்னு இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இப்பதான் சொன்னேன் அவனைத்தான்.
எத்தனை சாமியாரை பார்த்துருக்கேன், பிரம்மானந்தா, நித்யானந்தா, பத்தியானந்தா, இப்படி ஒரு சாமியை பார்க்கல.
என்ன உங்களுக்கு இதுல என்ன குறை?
ஒரு சாமியா இல்லை சட்டி கலப்பையா? உனக்கு நேரம் சரியில்லை டிஆர் மகாலிங்கம். நீ இவ்வளவு நேரம் பாடி இந்த மக்கள்கிட்ட கைதட்டு வாங்கினது பெருசு கிடையாது. என்னைய நீ சந்திச்சு பேசுறது தான் உயிரை கொலை கருக போகுது. கண்கத்தில் பாட்டு பாட்டும் சாமி ஆரியா. வாங்க சாமி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார்.
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏது மாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே வஞ்சம் வைத்து நாவிலே அன்பு வைத்து நடிக்கிறான்.
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. நான் என்ன ஞான தங்கமே.
மே ஞான தங்கமே.
நீங்கள் ஒன்றுக்கு வந்துட்டு வாங்கய்யா.
தம்பி யாரு?
அவங்கள போக சொல்லு, ஏன் கூட கூட பேசுகிற? ஏன் உன் மேலே எனக்கு எரிச்ச மதுராவே வர்றது?
இந்த தம்பி யாருன்னு கேட்டேன்.
உரிமை தெரிச்சு போவோம், போங்கப்பா. ஏரியா ஏன் பொழுதனைக்கு என்னென்ன சொல்கிற? என்ன சொல்கிற?
நீ யாரிய முதல்ல?
பைத்தியாரப்பா. நீ யார் முத?
நீ யார் முதல்ல?
சில்லு முக்காத்து புரியும் ஒரு அளவு தான்.
டேய், அப்புறம் ஏன்
என்ன சாமியார்னு வார்த்தை நம்ம கச்சாவில் விழுந்து ஐரமீன் முடிச்ச மாதிரி என்ன இது?
நீ யார் முதல்ல? நீ
முதல்ல கிடையாது, நான் கரடி.
முதலாக நீங்க யாருன்னு கேட்டேன்.
முதல்ல வந்து எங்கள் பாட்டேன், அதுக்கப்புறம் எங்கள் ஐயா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா. நான் முதல்ல கிடையாது.
நீங்க யாரு?
270 பேரை நான் லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன். உன்னை பார்த்தா பாவம் வரப்போற்ற ஆள் மாதிரி இருக்கு, ஓடிடும். அவ்வளோதான்.
தம்பி, நான் உங்களுக்கு அண்ணனா?
அண்ணே, நான் உனக்கு தம்பியா?
என்னை பார்க்கின்றது யார் யார் தெரிகின்றது?
உன்னை பார்த்தா வேகத்தடை போடுறேன். ஏ சொன்னா மட்டும் நெரிச்ச மாதிரி.
யார் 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 நீங்க?
இடத்துக்குள்ளவன்,
எந்த இடத்துக்குள்ளவன்?
ஓ இடத்துக்குள்ளவன்.
எந்த இடத்துக்குள்ளவன்?
எந்த இடம்?
எந்த இடத்துக்கு?
திருவெங்கடம் கடம் மடம். இன்னைக்கு ஒன்று லூஸ் ஆகாம போக மாட்டேன், நீங்கள் போங்க.
ஐயா, நீங்க எந்த இடத்துக்கு சொந்தக்காரன்னு கேட்டேன்.
இந்த இடத்துக்கு
இந்த இடம் உங்களதா?
இந்த துணி வருது, அதுக்குள்ள இருக்க இடம் எங்க?
அப்புறம் ஏன் இவ்வளவு போய் பேசுறீங்க நீங்க?
அது நான் உண்மையை தான் பேசுவேன்.
என்ன உண்மையை பேசுறீங்க நீங்க?
இடம் வேலிமலை சாரல். வேள்வி என்றால் கிடையாது, வேள்வி என்றால் குளவி தேன்றாட்டு கட்டுமிடம்.
யாகம் செய்யக்கூடியவர்கள். வேற என்ன
அந்த மாதிரி உடனே சிரிக்கிறேன், சும்மா இல்லை. பூரா தலைக்கு 100 ரூபா கொடுத்து உட்காந்துருக்கேன். நீ வேணா உன் ஊர்லேருந்து கூட்டு வா. இது பூரா லோக்கல் பாய்.
தம்பி யாருன்னு கேட்குற உங்களை.
என்ன உதயம் உன் மேலே சீனு வர்றது என்ன சொல்லுது நிற்க முடியாது. என்ன மகாலிங்க அன்னைக்கெல்லாம் உளுந்த வடை 8 வாங்கி கொடுத்தல, என்ன நீ ப்ரோ என்னம்மா நன்றி மறக்கிறாப்புல என்ன
ஏய்,
பெரிய சிவாஜி கணேசன் இவங்க பாட்டு பாடுறா இருக்க மாட்டேன். பெரிய சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னரு. உன்னையெல்லாம் விஜய் டிவி உருண்டை பக்கம் கூட மாட்டாங்க. என் குணம் தெரியாமல் தர்ற.
நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
நீங்கள் யாருங்க?
நீங்க யார் முதல்ல?
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமையா இருந்தா என்னய்யா?
இன்னைக்கு என்ன கிழமை மாப்பிள்ள? தலை இவன் தாண்டா அரை விட்டு லூசு போடா. அதுக்கு இந்த ஆள் பரவாயில்லையாடா. இவன் தூ
இருந்தாலும் பரவாயில்லண்ணா. யார் ஏன் சொன்ன?
அவரை சொன்னேன். தாளக்கார என்ன புத்தி சோனம் இல்லாமல் இது ஓ என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
என்னையா பிரச்சனை?
உமக்கு என்னையா பிரச்சனை முதல்ல?
ரேசரிசி வாங்கி தரேன், வாங்கிட்டு போறியா?
எதற்காக? உன்ன மாதிரி உணவுகளை உட்கொண்டவனா? காற்றை மட்டுமே சுவாசிக்கூடியவனா?
அப்போ கம்ப்ரஸரை போட்டு ஒரு 2 பிடிச்சிட்டு போ.
எந்த கம்பரசரு?
எந்த காற்று?
இயற்கை காற்றை சொல்கிறேன், தூய்மையான சுத்தமான காற்றை சுவாசிக்கூடியவனா?
சரி சரி. உங்கள் பேர்
ஏன் உங்க பேரை சொல்ல மாட்டீங்களா நீங்க?
சொல்லுங்கள். ஆளுக்கு மட்டும் சொல்லுவோம்.
ஏன் நீங்க சொல்லுங்க முதல்ல.
நீ 20 ரூபாய்க்கு சொல்லு, நான் 10 ரூபாய்க்கு சொல்கிறேன்.
என்ன 20 ரூபாய்க்கு?
லைட்டாக சொல்லியா?
விடிய போகுது எரிச்சலாக இருக்கு.
நீ ஏட்டிக்கு புட்டியாக பேசிக்கிட்டு இருக்கிற?
உங்கள் பேர் சொல்லு சொல்லு.
உங்கள் பேரை சொல்லுங்களே.
மகாலிங்க மாகு லிங்கம் சொல்லி அவன் பேரை.
ஏய், ஏன் உங்கள் பேரை சொல்ல மாட்டீங்களா நீங்கள்?
நீங்கள் ஃபஸ்ட்டு.
நாரதர் மகர்ஷியப்பட்டவனான்.
போர்வை மடிச்சியா? போர்வை மடிச்சின்றியே எதுக்கு?
நாரதர் மகர்ஷி தபஸ் செய்யக்கூடியவன், கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவன், சிறுச பெருசாக்கக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன்,
சிறுச
பெருசாக்கக்கூடியவனான்.
நீ தானே ஐயங்காரி பேக்கரியில் போண்டா போடுறாள். சின்ன மாவை போடுவ உப்பி பெருசாக வருமே.
டேய், பொறுமையா போன்னு பார்த்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன சொன்னீங்க? தொலைச்சி போய் தொலைச்சா சட்டி ஓட்டையாக இருக்கும், சில்லறை விழுந்துடும்.
ஆமா,
அது என்ன கையை நீட்டு? இதுக்குத்தான் உன்னை நாடகத்துக்கு போடக்கூடாது. வேனில் வரக்கூடாதுன்னு சொன்னால் ஏறுன தொங்கிட்டே வந்த இப்போ பற்றியா என்னைய நீட்டுறியா?
யாரு? டேய்,
கெட்ட ரோக்கர் பையனி.
போட்டு போட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்துறான் பாரு. டேய், நாரத மகர்ஷியாப்பட்டவனான்.
நாரதர்
காலையில அந்த நேரம் போடணும். அளவு சாப்பாடு ரெடி ஆகட்டும். நான் உருளைக்கிழங்கு மூடையை தூக்கிட்டு வந்துடுறேன்.
இது உருளைக்கிழங்கு மூடையா?
உருளைக்கிழங்கு மூட்டையா?
இல்லையா?
கருணக்கிழங்கு.
கருணக்கிழங்கு மூடையா? சேனக்கிழங்குன்னு நினைச்சேன்.
நான் பரவாயில்லையா?
எங்கடா சேர்ந்தீங்க?
அவர் எங்கள் அண்ணன்.
அவர் கருணக்கிழங்குறா, அப்புறம் சேனை கிழங்குறாரு.
எங்கள் அண்ணங்க அடிச்சு போடுவேன். Local rowdy.
அப்படியா?
போன வச்சிருந்தேன் ஒரு கணேஷ் கோயில கேஸுக்குள்ளே போயிட்டு வந்தேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
பிள்ளையாரப்பாவா?
என்னப்பா
பிள்ளையாரா?
பிள்ளையார் இல்லை, இதே லோலர். போடா.
யார் நீங்க?
ஜாம்சி audio cassette and video.
Ah, Samsung பாட்டு எடுக்கிறவங்களா?
Samsi சாமிடா.
சாமியா? போடா, ஏ பொய்யாதான் பேசுவியா?
டேய், என்ன அவர் சாமிங்கிறார், போடானா எனக்கு இதெல்லாம்
அப்புறம் மூஞ்சுற தெய்வம்பா, தெய்வம் தந்த.
நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டியா?
தும்பிக்கை எங்கிட்டு இருக்கு?
எதுக்குற தும்பிக்கை கேட்குற?
ஏங்க லேசா துணியை இப்படி தூக்குங்களே, தொப்புல பார்த்தா நம்புவார்.
அது இல்லையே.
ஏய்யா என்னய்யா நீங்க?
ஆனால் இந்த ஆள் தொப்புல பார்த்தா 3 கோடி பச்சரிசி போட்டு ஆட்டலாம்.
ஏன் இந்த மாலை நீங்க அகலமா போட்டான்னா
ஐயா
பார்த்தீங்களா உங்க மடுவை எப்படி பிடிக்கிறேன்னு.
நாரத மகர்ஷியாப்பட்டவன் நான்.
ஏ அங்கே புருஷன்ட்ட பதில் சொல்லு, என்ன நேரம் பேசிக்கிட்டு இருங்க அண்ணன். எங்கள் இடத்துக்கு வந்துட்டு நீ என்னைய நாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்க. அண்ணே ஆசா பிள்ளை எடுத்துருவானே.
எதற்காக?
அறுத்து போடுவோமா?
சாமிடா
போட.
உலகத்தில் வரு எவ்வளவு பெரிய போரா பிடிச்சி வாங்கியிருக்காங்க இந்த உலகத்தில்.
என்ன சாமிடா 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 சாமிடா. என்ன சாமி? என்ன சாமிடா? பிள்ளையார் சாமியா? ஐயப்ப சாமியா?
நாரத மகரிஷி
தம்பி, நான் சித்தருக்கு நிகரானவன், கூடுவிட்டு கூடுவாய கூடியவன் நான்
கூடு விட்டு கூடுனா தென்னை மரத்துல இருந்து தென்னை மரத்துக்கு போயிரு.
கிடையாது. மனித இந்த உடல்லேருந்து மறு உடலுக்கு மாறக்கூடியவன் நான்.
அவர் என்ன தென்னங்கல்லா இருக்கிறாரு?
இது அவர் தான் சொன்னது, கூடு விட்டு.
அதுக்கு அவரே தருவாரு. ஏய்
நான் மணிக்குயோட ஓடிச்சு போறேன்.
சண்டை வேணாம், சண்டை வேணாம், வேணாம், வேணாம்டா, வேணாம், பார்த்துக்குறோம், சொல்லி கேட்டுக்குருவான்.
டேய்
சும்மா சண்டை வேணாம், வேணாம், விடு, வேணாம், வேணாம்,
யோ என்ன டேய் நீ என்னையா
பத்தியா ரெண்டையும் கசக்கிறேன் பாரு அப்படி.
சண்டை போடக்கூடாது.
வேணுமையா போதுமையா.
பத்தியா உன் மாவை எப்படி தள்ளி வைக்கிறேன் பாரு.
அதான் நீங்க
ஐயோ ஏட்டிக்கு பூட்டியா கை வைக்கிறாயா ஐயா.
ஏ இடுப்புல கை வைக்காதடா, அந்த ஆள் பூதி வாடாச்சு.
சரி சரி சரி. நான் இன்னைக்கு இப்படி எடுப்பேன்.
ஏய் ஐயோ
சாமி
ஐயா ஐயா ஐயா
எங்கடா பிடிச்சிங்கடா கும்மி பாட்டுக்கு
கும்மி பாட்டுக்கு போறவே நாடகத்துக்கு வந்துட்டேன். எப்படி அடிக்கிறேன் பாரு தானா.
நல்லா
சாமி
நாரத மகரிஷிப்பா.
கையடிக்கிறாங்க.
பச்சரிசியா
டேய்
இதுவரையிலும் எங்களது இந்த நாடகம் இப்படித்தான் இருக்கு. மகரிஷின்ற எங்கட பச்சரிசின்ற மகரிஷி.
எங்க இருந்து வர்றாரு?
மேலூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
மேலூரா?
பக்கம் தான், மானாமதுரை பக்கம் தானே.
எந்த மேலூரை சொல்றீங்க நீங்க?
நம்ம கொட்டாம்பட்டி
டேய் முட்டா பயல, மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
கொட்டேன்.
மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
மேலூலத்தில் இருக்கீங்களா? அதை சுருக்கிக்கிட்ட மேலூர்.
மேலூர்னு சொன்னேன்.
நாங்க இருக்கிறது அதையும் சுருக்குவோம்.
பூலோகம் அது நீங்க சொல்லுங்க.
பூலோகத்தை
என்ன சுருக்குற நோத்தா அதில் நீ சுருக்குனது போதும் பேசாம.
உன் புருஷன் சொன்னார்ல, அவர் மட்டும் சுரு
டேய் என்ன சொன்னவே?
புருஷன் சொன்னாரு.
ஆடா ஏங்கடா நீ வேற.
இது
இல்ல, அவர் மட்டும் சுருக்கி சொல்லுவாரு, நான் சொல்ல மாட்டேனா?
ஐயோ டேய் என்ன சொல்?
நானா கேன பண்றேன், நான் சொல்லுவேன். பூலோகத்தை சுருக்கி
பூலோகம் தாங்க.
பூலோகம்
இப்போ என்ன வேலையை வந்திய?
வருகின்ற மார்க்கத்தில் ஆலோகம் அருமையான காணம். இந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக இருக்கும் தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
அதுக்கு ஏதாவது புரியுற மாதிரி பேசுறீங்களா சாமி? சாமின்ட்டு அவன் வேற சொல்லிட்டேன், புரியுற மாதிரி பேசுறீங்க. என்னமா என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன அண்ணன்?
தம்பி, வருகின்ற மார்க்கத்திலே ஆலோலம் சோ என்ற அருமையான காணம்.
ஆமா,
அந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக?
இடுப்ப தொடாதடா நீ, இப்படி தொட்டேன்டா அவருக்கு ரொம்ப
இது வெறிக்கிற மாடா.
தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டீர்கள் என்னை.
நான் தடுக்கல, நீ தானே வாடகை எடுத்து வந்த.
டேய்
உள்ள போச்சா?
நான்
இல்ல உள்ள போனீங்களான்ட்டு.
அவர் தான் சொல்லணும் உள்ள போனிச்சா போகலையான்னு.
சரி, ஆளு நல்லா தழுக்கு தழுக்குன்னு இருக்கிய.
சாமி இதை தர்றீங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய் என்னது
கல்யாணம் ஆயிடுச்சா?
போ
ஆகவில்லை. என்ன ஒருத்தங்கிட்டு வரானே ஐயா.
எப்படி ஆகும்?
இவரை
ஆகவில்லை.
தொப்பையை குறைக்கணும்.
துப்பைய
குறைச்சாதான் முன்னு கொடுப்பாங்க. எப்படி ஆகும்? இந்த தண்டியா இருக்கே.
என்னடா ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வந்து நிற்கிறீங்க?
கல்யாணம் ஆகலையா?
காவாலி ஆகவில்லை.
ஆகாது, சத்தியமா ஆகாது.
டேய் காவாலி இங்க வாங்கடா, அப்புறம் ஏதாவது சொல்லி போடுவேன்.
ஏன் சத்தியமாக ஏன்?
சத்தியம் எப்படி கல்யாணம் ஆகும்?
ஏஹா, எதற்காக ஐயா?
எப்படி ஆகும்? இன்னத்தை ரெண்டையும் போட்டு வச்சுக்கிட்டா என்ன செய்யறது?
ஏ அது டோல் கட்டுறா, டோல் கட்டில் அப்படி தூக்கி எது வேணும்லடா.
டோல்
அதானே அதானியா?
நக்கல்
அவ என்ன இது ராயல்
மகதியால் இசைவிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது. மகதியால் டேய்
பந்திக்கு போடுறதா? என்னதுடா அது?
மகதியால் இசைமிட்டக்கூடியது.
ஓ இது
என்னுடைய பாட்டுக்கு, என்னுடைய பாடலுக்கு இசைமிட்டக்கூடியது.
எங்கன உட்காந்துட்டு இது பண்ணுவேன்?
இதையா நீங்க கேட்கிற?
இல்லை எங்கன உட்காந்துட்டு மீட்டு வேண்டேன்
எனக்கு எப்பத்தோ எங்கே தோணுதோ அங்கே உட்காந்து வீட்டுக்கு ஆக்கிவிடுவேன்.
எங்கனையா அது குனிஞ்சுக்கிட்டு.
எந்த இடத்துல ஆளும்
கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை.
ஏன்
வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
ஆசை இல்லை.
தோசமா?
கிடையாது.
11 கவசத்தை வச்சு கலைக்க வேண்டியதானே?
என்னது 11?
தோசம் ஐயரை வச்சு இது பண்ண முடியல,
ஐயா வேண்டான்னு விட்டு வச்சிருக்க. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூன்று ஆசைகளும் முற்றும் துறந்தவனான்.
முற்றும் திறந்துட்டியா?
முற்றும் துறந்த இறைவனுக்காக சேவை செய்யப்பட்டவனான்.
ஓஹோ
இறைவனுக்கு தொண்டு செய்யவே உலகத்தில் பிறந்தவனான்.
நீங்க
ஆமா.
ஏன் சாமி முட்டு கூட ஆசை இல்லையா?
ம் கிடையாது, கிடையாது, சுத்தமாக கிடையாது.
துப்பரா
துப்புரவா
ஏன் நீ வேணா பிளான்ல போட்டு அலசி விட்டு போவேன்.
இல்ல, அது எப்படி?
ஆசை இல்லடா விட்றா.
கிடையாது. இப்போ மண்ணு மேல நிற்கிறான், இது அணிவிக்குங்கிற எண்ணம் கிடையாது.
ஓ
பொண்ணை பார்க்கலாம், பொண்ணு நமக்கு தேவையில்லை, தேவையற்றது.
ஆ
பொருளை பார்க்கலாம், பொருளும் நமக்கு தேவையற்றது. நான் ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடத்தில் தங்கக்கூடாது ஆசை பெற்றவன், நான் வருத்த பெற்றவன். ஆகவே
நாங்களும் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டோம். தினமும் இப்போ கமுதுக்குள்ளே தினமும் இருந்தால் தினமும் நாடகம் போடுவாங்களா?
உமக்கு உண்டு
நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஊர் பிறகு திங்க போயிடுவோம். நீங்களும் இருக்க மாட்டியா?
குறைக்கு திங்கிறதுக்கு. நான் கூடுபட்டு கூடு பாயக்கூடியவன்.
ஓ
நாளைக்கு இந்த இடம், இன்னைக்கு இந்த இடம், நாளை மறுநாள் எந்த இடமோ.
ஓஹோ உங்கள் அப்பா வேறு
பிரம்மதேவன்.
ஐயோ பெரியப்பா,
டேய் இங்கிட்டு வாங்கடா பெரியப்பாவா. அட யாங்கடா, டேய் அட எங்கடா நீங்க, அட எங்கடா நீங்க.
ஐயோ நல்லா
கேத வீடு அதுடா.
டேய் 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 தள்ளி.
அவங்க அப்பா தானே பிரம்மா.
டேய் டேய் யார் என் பெரியப்பாங்கிறாங்க?
பெரியப்பா
பிரம்மா
ஏன் நல்லா இருந்தாரு.
ஐயோ ஓல்டு முக தவிர எதுவும் பிடிக்க மாட்டாரு.
டேய்
போன வாரம் கருணக்கிழங்கு சூப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
டேய் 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 டேய்
நான் அரைஞ்சூரியன் கருண குழங்க வேண்டாம், ஒரு நாயம் வேணாமாடா. சரி நல்லா தேர கண்டினியூ பண்ணு.
தம்பி, நீங்க எந்த பிரமனை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ என்னென்ன சொல்ற நம்புறானே. இல்லை, நீ மட்டும் என்னென்ன சொல்றடா?
எந்த பிரமன்? என்ன?
அவர் ஐயா
டேய்
கடைசி வரைக்கும் லங்கோடு போடாமையே போயிச்சு அது.
அவ்வளவு பாசமா டேய், என் மேல அவ்வளவு பாசமா இருந்தாரு.
அடிச்சுக்கடா, ரெண்டு எலும்பு விட போதுடா, அடிச்சுக்கிறாடா. தள்ளி விட்ட.
எப்படி போனாரு?
டேய் பேச்சா நிப்பாட்டுங்கன்னா அப்புறம்
ஏப்பா
16 ரூபா 16 ரூபா
பிரம்மதேவன்.
அவர் தானே
கொடுப்பியா?
ஆ
மானாமதுரையில் அண்ணா சிலைகிட்ட கிளியஞ்சட்டி விற்பாரு.
ஆ மானம்பதர்
அவர் தான்டா பெரியப்பா.
முட்டாப்பயல முட்டாப்பயல.
ஐயோ போயல
நால்வகை யோனி 70 தோற்றம் 84 ஜீவராசியும் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
ஐயா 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 சாமி,
இந்த உலகத்தில் ஜீவராசி அனைத்தும் படைக்கக்கூடியவன்.
அது கிடைக்கவே இல்லை.
என்ன கிடைக்கல?
இந்த முட்டா போயில
டேய் முட்டா பயலடே, முட்டா பயல அப்படின்னு.
முட்டா பயலடா, அறக்காதுங்க.
முட்டா போயில நான் கூட கணேஷ் போயில கலைமான் போயில கேட்டேன்.
டேய் அட என்னங்கடா எங்கடா உயர்ந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்?
உங்க அம்மா
கலைவாணி வெள்ளை கலை முடித்து வெள்ளை பணி உண்டு வெள்ளை அரியா சத்திர வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள் கல்விக்கு அதிபதி.
நினைச்சேன் உங்க முகர
தாங்கள் என்ன நினைச்ச?
நினைச்சேன், உங்க முகத்தை பார்த்தோன்னே நினைச்சேன் நீங்க களவாணி மயனா இருக்கு.
டேய்
டேய் கலைவாணிடா, வேற முட்டை நாக்கு பையன் போடா. கலை
கலைவாணி தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி
சாமி இதை தர்றீங்களா?
எதற்காக?
இதை தொங்குறத
எது தொங்குதா?
குஞ்சமுங்க. நீ என்ன எச்சப்பு மாடு மாதிரி லொப்புக்கு லொப்புன்னு திரும்புற என்ன?
நீ என்னையா நீ பேச்சையா பேசுறீங்க நீங்க?
அப்ப எங்க இடத்துக்கு வந்துட்டு என்ன சண்டித்தனம் பண்ற?
சண்டித்தனமா?
காலையில 8 சாயங்காலம் 8 கிடக்கும்டா.
என்னோட பால் பண்ணி வச்சு நடத்துறியான் போல இருந்தால. நான் போய் ஏதாவது துணியை கிணியை மறைச்சிட்டு வாயா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எதற்காக? உனக்கு மாதிரி இருந்தா என்ன?
எடுத்த மாத்த சொன்ன அதோட போட்டு போட்டு முறுக்குறதா.
டேய்
சரி சாமி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான்.
சரி,
இந்த இடத்துல நாங்கள் காவல் பார்க்குறோம்.
உங்களுடைய பெயர் என்ன?
ஏன் பேரா?
உன்னுடைய பெயர்?
உன் பேரை கேட்குறாப்புல.
டேய் உன் பேரை சொல்லியா?
உன் பேரா?
உன்னுடைய பெயரை சொல்லியா?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட பெரியப்பா இருந்து திருப்பி சித்தப்பா இருந்தார்ல.
ஆமா.
சித்தப்பா வந்து கேஸு போட்டதுக்கப்புறம் பெரியப்பா பக்கம் தீர்ப்பானதுக்கப்புறம் ஊரு கூட்டம் போட்டு அதில் அப்பா போனார்ல. அப்பா போகும்போது அவங்க பங்காளி 7 பேர் அருவாக்கம் பண்ணிக்கும் போது இவங்க சொந்தக்காரங்க அத்தை வீட்டிலேருந்து 2 மாட்டு வண்டி வந்தாங்களா. அப்படி வரும்போது இவங்க பஞ்சாயத்துலாம் வரணும், கடைசியில் ஊரில் வந்து தீர்ப்பு சொல்லோம்னா ஹைகோர்ட்டில் கொண்டு போய் விட்டாங்கல்ல. என்ன
உன்னுடைய பெயரை கேட்ட சொல்றியா? ஏண்டா டேய்
பேர் தாயா அவங்க? இந்த எங்கள் அண்ணன் உங்கள் பேரை சொல்லுங்க.
பெரியம்மா இருக்குல்ல,
அட ஏங்கடா கேட? டேய் டேய் என்ன
சாமியார் அப்போ எதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
மாமியா இருக்குது, மருமையா இருக்குது, ஆவியா இருக்குது, அப்பா இருக்குது, பேரை சொல்லியா?
பெரியம்மாவோட அக்கா, அக்காவோட தங்கச்சி
அட ஏட்டா டேய் ஐயோ அட
அவரு சாமியார். நம்ம குடும்பத்து வரலாறுலாம் சொன்னோம்னா அது தப்பு. அது சாமி பேர் தானே.
பேர் சொல்லியா?
மாடு ஈனலின்னு மரும வந்தால
அட எங்கடா அடா டேய் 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 இப்போ நான் என் வாய ஐயோ பேரை சொல்லியா?
என்ன கேட்டிய?
இளங்கோடி ஓடலன்னு வயிற்றுல கூப்பிட்டு வந்தேன்.
அட நோ அட ஏங்கடா என்ன என்ன டென்ஷன் ஆக்குறீங்க?
அந்த ஆளு லூசு குடிச்சு இனிமே நம்மளோட வரமாட்டோம்.
என் வாயை மோசமான வாயை என் வாயை கிளறாதீங்க. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கடா, பேரை சொல்லுங்கய்யா.
யார் பேருங்க?
உன்னுடைய பெயர்.
அதே உன்னுடைய பேர் எதுக்கு ஏன்ட்ட கேட்குற?
உன்னுடைய பெயரை சொல்லியா? என்னுடைய பெயர் கிடையாது, உன்னுடைய பெயரை சொல்லு.
ஏன் ஆதார் கார்டு போடுறீங்களா?
ஆ டேய்
ஏன்னா எங்கள் குலசாமி பேரை சொன்னால் துடியா சாமி வரும். சொல்லவா?
உன்னுடைய பெயரை சொல்லியா?
ஆதி
டேய்
இருப்பா அப்பாப்பா இரு, நான் சொன்னலையா ஏரியா உன்னை எடுத்தா என் முட்டு அவனுக்கு சாமி துடியா வர.
டேய்
ஏய் டேய் இருடா, இருப்பா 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 இருப்பா, ஏய் இருப்பா இருடா.
டேய், என்னடா வட்டு டேய் டேய், எலும்பு உறிஞ்சி வரும், எலும்பு உறிஞ்சி வரும்.
வந்தது யாருப்பா?
ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடாத.
வந்தது யாரு? வந்தது யாரு?
டேய், உன் கூட தான்டா வந்தேன்.
இந்த அசிங்கம் எனக்கு தேவையாடா?
உங்களுடைய பெயரை கேட்டேன்.
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
நம்பிராசன்.
அம்மா பெயரு?
ஐயா அந்த வீட்டு லோன் வந்துருச்சா?
ஏய், என்ன கேட்குற?
எல்லாத்தையும் கணக்கு இருக்காதடா.
அவன் பேரை மட்டும் கேட்டோன்னா முடிச்சிடுவீங்களா அப்படியே?
அடுத்து உங்களை கேட்பேன்னு இப்போதான் கேட்போம்.
எப்ப அவன் பேரை கேட்டோன்னா என் பேரை கேட்டுருவான்.
சாரி.
உன்னுடைய பெயர் என்ன?
நான் சொல்ல முடியாது
அப்போனா போ வெளியில. அம்மா பெயரு?
நங்கி மோகினி.
இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்றீங்க?
என்ன செய்யலை?
என்ன செய்யறீங்க?
என்ன செய்யலைன்னு?
என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல், திணைக்காவல்.
காவல். என்ன காவல்? காப்பது ஆண்களா பெண்களா?
ஆண்கள், ஆண்கள் இங்கே இருக்க, பெண்கள் உள்ள இருக்காங்க.
பெண்கள். ஆண்களா? பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி என் தங்கச்சி.
வள்ளிங்கிறது யாரு? அடுத்த பெண்மகள் இன்னொரு ஆள் யாரு?
இன்னொரு ஆள் எவன் போட்டான்னு தெரியாது.
டேய்
5:30 வரைக்கும் அப்படியே தடவிட்டே கிடப்போம். வேணா நீ ஒரு 1.25 ரூபாய்க்கு தள்ளிட்டு போ.
ஐயா
சாமி. பகலைக்கு அவனுக்கு
ஏய்,
ஒரு தேவதை வருது,
பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
அந்த பிள்ளைய பார்த்தா நீ காது கூட இறகு மாதிரியே இருப்பான்.